நான் வந்து பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டேன்னா முடி காணிக்க செலுத்துகிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. எந்த ஒரு பக்தரும் எனக்கு 2 காது இருக்குது, நான் ஒரு காதை கொடுக்குறேன், எனக்கு கையில் 10 விரல் இருக்குது, காலில் 10 விரல் இருக்குது, ஒரு விரலை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கையிலேயோ கால்லையோ இல்லை காதையோ வெட்டினால் ரத்தம் வரும், திரும்ப முளைக்காது. ஆனால் நம்ம முடி காணிக்க செலுத்துகிறோம்னு வேண்டிட்டோன்னு வைங்க, இப்போ முடியை எடுக்கும்போது வலிக்கவும் வலிக்காது, ரத்தமும் வராது, திரும்ப முளைச்சும் விடும். எந்த கடவுளும் நம்மகிட்ட பணம் கேட்கல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொண்டு போய் உண்டியலில் பணத்தை போடுறோம். நம்மளுடைய எண்ணம் என்னென்னா, சாமிக்கு நம்ம செஞ்சால் சாமி நமக்கு திருப்பி செய்யும் அப்படின்னு. அந்த கணக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி, கடவுளுக்கு வந்து ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி. இதை தயவு செஞ்சு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு எதுக்கு பணம்? ஆண்டவன்ட்ட கேளுங்க, இந்த மாதிரி ஒரு அனாதை பள்ளிக்கூடம் இருக்குது, இந்த 5 லிட்டர் பால் அங்கே கொண்டு போய் கொடுக்கட்டுமா ஆண்டவா, உங்கள் தலையில் கொட்டட்டுமா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்குள்ளேயே கேளுங்க. ஆண்டவன்ட்டேருந்து எந்த பதிலும் வராது. ஏன்னா அது கல், மரம், இல்லைன்னா மெட்டல் ஏதாவது ஒன்று இருக்க போகுது, இல்லைன்னா முஸ்லீம்ங்க வச்ச மாதிரி வெறும் செவுராக இருக்க போகுது, இல்லைன்னா சிலுவேலை வவால் மாதிரி இந்த இயேசுவை தொங்க விட்டா மாதிரி ஏதோ ஒரு சாமி இருக்க போகுது. அந்த கடவுள்கிட்டேருந்து உங்களுக்கு எந்த பதிலும் வராது. கடவுளை வச்சு உங்களை ஏமாத்துறாங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிறது. இந்த ஆன்மீகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் நம்பிக்கையாளர்கள், கடவுளை நம்புறது, அதுக்கு வந்து அந்த கடவுளை வந்து திருப்திப்படுத்தினா நமக்கு நல்லது நடக்கும், நல்லது செய்யும், கடவுள் வந்து நமக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவர்களுக்கு வந்து ஆன்மீகர்கள். அவங்களுக்கு மாற்று கருத்து வந்து நாத்திகர்கள், கடவுளை நம்பாதவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்வார்கள். இந்த ஆன்மீகங்கிறது ஒரு கடவுள் என்னைக்கு கற்பிக்கப்பட்டாரோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரே மாதிரி கிடையாது. காலத்துக்கு தகுந்த மாதிரி, நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பழைய படங்கள்லேயே பார்க்கலாம். பழைய ராமாயணம் மகாபாரதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அந்த ரவிவர்மா வரைஞ்ச படத்துக்கு முன்னாடி பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு காட்டு மிராண்டிகள் மாதிரி ஜடையெல்லாம் அப்படியே விரிச்சுக்கிட்டு அப்படி தான் இருக்கும். அப்புறம் ரவிவர்மா வந்தார், பட்டு புடவை கட்டி விட்டார், நகையெல்லாம் போட்டார், சினிமா ஸ்டார் மாதிரி முகம்லாம் வச்சு வரைஞ்சி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அதுதான் நீங்கள் இன்றைக்கி சரஸ்வதி, லட்சுமி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க படங்களில், ரவிவர்மா படங்களில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நிறையா ஆர்டிஸ்ட்டுங்க வந்துட்டாங்க, அதை ஃபாலோ பண்ணி இது பண்ணுறாங்க.
இதில் அந்த வழிபாடு கூட முன்னாடி இருந்த மாதிரி ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறி முந்தியெல்லாம் கோவில்னு சொன்னால் நாதஸ்வரம் வாசிக்கன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, மேளம் வாசிக்கன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, மணி அடிக்கன்னு ஒரு ஆள் இருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மோட்டரைஸ் பண்ணி சுவிட்சை போட்டு விட்டாங்கன்னா டும்மு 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 டும்முன்னு ஒரு பக்கம் மோளம் அடிக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சங்கு ஊதுது, ஒரே மிஷினு ஒன்று ஜால்ரா போடுது. இந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க மாற்றிக்கிறாங்க. இந்த ஆன்மீகவாதிகள் நம்பிக்கை என்ன, ஆனால் உண்மையிலுமே நடப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நேர் மாறாக இருக்கும். இப்போ அந்த கடவுளை நம்பாதவங்க, இப்போ நாங்கள்லாம் நம்புறது கிடையாது, எங்களுக்கு அவங்க வச்ச பேர் நாத்திகர்கள், இவங்க கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரே வரியில் முடிச்சிருவாங்க. சரி, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, நான் வந்து எனக்கு பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டேன்னா முடி காணிக்க செலுத்துகிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. உண்மையானது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ கடவுள்கிட்ட வேண்டினதுனால நம்ம ஒன்றும் பாஸ் மார்க் வாங்கிட முடியாது. அதை வந்து படித்தா தான் வாங்கலாம். அந்த முறைப்படி ஆசிரியர் கற்றுக் கொடுக்கும்போதை உற்று கவனித்து சந்தேகங்களை கேட்டு நிறைவடைஞ்சு அதை நல்லா மனப்பாடம் பண்ணி அந்த கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு படித்து எழுதினா தான் பாஸ் பண்ண முடியும். கடவுள்கிட்ட வந்து காணிக்க செலுத்துகிறேன், முடி காணிக்க செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டினதுனால கண்டிப்பாக மார்க் கிடைக்காது. படித்தால்தான் மார்க் கிடைக்கும். இது அவங்களுக்கு தெரியும், கடவுள் நம்பிக்கையாளருக்கு தெரியும். இருந்தாலும் அவங்களுக்கு சொந்த சிந்தனை இல்லாததுனாலையும் தன்னம்பிக்கைன்னு ஒன்று இல்லாதனாலையும் கடவுளை நம்பினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் வேடிக்கையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பக்தரும் எனக்கு 2 காது இருக்குது, நான் ஒரு காதை கொடுக்குறேன், எனக்கு கையில் 10 விரல் இருக்குது, காலில் 10 விரல் இருக்குது, ஒரு விரலை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கையிலேயோ கால்லையோ இல்லை காதையோ வெட்டினால் ரத்தம் வரும், திரும்ப முளைக்காது. ஆனால் நம்ம முடி காணிக்க செலுத்துகிறோம்னு வேண்டிட்டோன்னு வைங்க, இப்போ முடியை எடுக்கும்போது வலிக்கவும் வலிக்காது, ரத்தமும் வராது, திரும்ப முளைச்சும் விடும். அப்போ அவங்க வந்து அதில் தெளிவாக இருக்காங்க. கேட்டால் வந்து அவங்க சொல்லுவாங்க, நாங்கள்லாம் நாத்திகர்கள் அப்படிம்பாங்க. உண்மையிலுமே இந்த மாதிரி இருக்கிறவங்களும் நாத்திகர்கள் தான். அவங்களுடைய செயல்லேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது எனக்கு ஒரு ஆப்ரேஷன், மருத்துவமனையில் பண்ணுறாங்க, நல்லபடியாக ஆயிடுச்சு. நான் போய் டாக்டர்கிட்ட போய் உங்களுக்கு முடி கொடுக்குறேன்னா வேண்டிக்கிட்டு கொண்டு போய் கொடுக்க முடியாது. கொடுத்தா என்ன பண்ணுவார்னா திரும்ப உதப்பார், இல்லைன்னா திட்டுவார். உங்களுக்கு என்ன அறிவு இல்லையா? இல்லை சார், என்னை நீங்கள் காப்பாற்றிங்கன்னா உங்களுக்கு நான் முடி கொடுக்குறதா வேண்டிட்டேன், உங்களை நான் கடவுள் மாதிரி பார்க்குறேன். ஏன்னா நிறையா மனிதர்களை வந்து கடவுளை பார்க்குறாங்க. இப்போ சமீபத்திலோட அந்த கல்கி பகவானை பற்றி நீங்கள் சமூக வலைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் காலில் போய் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு விழுந்தாங்க. முதல்ல அவங்கள ரைடு பண்ணப்போ கிடச்சது ஒரு சின்ன அமௌண்ட்டு தான், ஏதோ கோடிக்கணக்கான ரூபா அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் ஆழமாக போய் தோண்டும் போது கிலோ கணக்கில் தங்கம், 4000 ஏக்கர் நிலம், 40 கோடியோ என்னமோ பணம்னு இந்த செய்தியிலெல்லாம் நம்ம தொலைக்காட்சியில் பார்த்தோம். இன்றைக்கி அவர் வந்து ஆன்மீகவாதி இல்லை, நம்மளை ஏமாற்றிட்டார்னு யார் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவரை கடவுள் நம்பினவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த நபரை நாங்கள் அன்னையிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். அவரை மட்டும் இல்லை, இந்த சாமியார் வேஷம் போட்டு யார் யார் நான் வந்து கடவுளுடைய நேரடி ஆள், எங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குன்னு சொல்கிறாங்களோ அத்தனை பேரும் ஏமாற்று பேர் வழிகள்னு நாங்கள் அன்னையிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த பக்தர்களே சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பார் நாங்கள் நினைக்கவே இல்லை, நாங்கள் அவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னாங்க. இது எங்களுடைய கருத்து என்னென்னா, இது செய்யறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். பணத்துக்காக ஒருத்தர் செஞ்சார்னா அது வந்து வியாபாரமாக இருக்குமே தவிர அது வந்து கடவுள் பேரால் இருக்காது. எந்த கடவுளும் நம்மகிட்ட பணம் கேட்கல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொண்டு போய் உண்டியலில் பணத்தை போடுறோம். நம்மளுடைய எண்ணம் என்னென்னா, சாமிக்கு நம்ம செஞ்சால் சாமி நமக்கு திருப்பி செய்யும் அப்படின்னு. அந்த கணக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி, கடவுளுக்கு வந்து ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி. இதை தயவு செஞ்சு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு எதுக்கு பணம்? ஒருத்தர் சொன்னார், அந்த கோவிலெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் அதுக்காக அப்படின்னார். இப்போ நம்ம வீடை மெயின்டைன் பண்ணுறது நம்மளுடைய செலவில் தான் பண்ணுறோம். அப்போது எல்லாமல்ல கடவுளால் அவருடைய கோவிலை மெயின்டைன் பண்ண அவரால் பணம் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாதா? இது நம்மகிட்ட தான் கொடுக்கணுமான்னா உண்மையிலுமே நாம தான் கொடுத்தாகணும். நம்மக்கிட்டேருந்து வாங்கி தான் அவங்க அதை அலங்காரம் பண்ணி திரும்ப, ஏன்னா இப்போ எப்படி முதல் போட்டு முதல் போட்டு அதை முதல் வளர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த பக்திங்கிறது ஒரு கமர்ஷியல். ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்கிற காசை வாங்கிக்க வேண்டியது. நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா மனசாந்தி, எனக்கு திருப்தியாக இருந்தது அப்படின்னு சொல்லி அதை ப்ரூவ் பண்ண முடியாது. என்ன திருப்தி? என்ன சாகும்போது நிம்மதியாக சாவுறீங்களா? எல்லா சாமியும் வேண்டிட்டேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு. அது மாதிரி யாரும் ஒருத்தர் கிடையாது. அவங்க இறக்கும்போது ஏகப்பட்ட மனச்சுமையோடு நான் அது செய்யணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே எனக்கு இந்த சீக்கு வந்துருச்சு, ஆண்டவன் என்னை கையை விட்டுட்டான், நான் ஆண்டவனை நம்பியே ஏமாந்துட்டேன், ஏன்பா உனக்கு கண் இல்லையா அப்படின்னு வருத்தப்படுற நிலை இருக்குது. இதுதான் இந்த ஆன்மீகவாதிகள். நீங்கள் இதுக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா நிறைய பேர் சொல்லலாம், கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லலாம்.
அதை சரியான வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா நாம தான் கடவுளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். எப்படி நம்ம கடவுளை காப்பாற்றுறோம்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி ஆச்சுன்னா பூட்டை போட்டு பூட்டி விட்டு நல்லா வேறு இழுத்து பார்த்துக்குறோம், சரியாக பூட்டி இருக்கா என்னன்னு இழுத்து பார்த்துக்குறோம். இது யார் பூட்டுறான்னு கேட்டிங்கன்னா பக்தர்கள் பூட்டுறது கிடையாது. அந்த கடவுள் பக்கத்தில் அது எந்த இதாக தேவாலயமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, இந்த இந்துக்கள் கோவிலாக இருந்தாலும் சரி, சீக்கியர் கோவிலாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நான் மதம் இந்த மதம் அந்த மதம்லாம் சொல்ல, அந்த பூட்டை இழுத்து பார்த்து பூட்டுறது யாருன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற மெயின் அந்த அர்ச்சகரோ இல்லைன்னா அந்த மௌலியோ இல்லைன்னா அந்த ஃபாதரோ இவங்க தான். அப்போ சக்தி உள்ள கடவுள் வந்து அது இருக்கிற இடத்த அதை பார்த்துக்காதா அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துக்காது. ஏன் பார்த்துக்காதுன்னா அந்த கடவுளுக்கு சக்தி இல்லைன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வந்தனாக்கா கடவுள்கிட்ட போகிறோம். ஆனால் அந்த கடவுள் பேரை சொல்லி சம்பாதிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் மருத்துவர்கிட்டையும் நீதிமன்றத்துக்கு தான் போவாங்களே தவிர கடவுள்கிட்ட போக மாட்டாங்க. அவங்க நல்லா உணர்ந்திருக்காங்க, இதனால ஒன்றும் ஆகாது. ஏன்னா அவங்க பக்கத்துலேயே இருந்து பார்க்குறாங்க. இப்போ நம்மளே அந்த கோயில்லையே பக்கத்துலேயே இருந்தோம்னா நமக்கே அது உண்மை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். இந்த நிலை மாறி நம்மளுடைய நிலை என்ன உண்மையான இது. இப்போ கடவுளை கும்பிடாதவங்க என்ன எந்த வகையில் வீணாக போயிட்டாங்க, கடவுளை கும்பிட்டவங்க எந்த அளவில் உயர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் உண்மையாக உழைச்சி நேர்மையாக நடக்கிறாங்களோ அவங்க நல்லா உயர்ந்து தான் இருக்காங்க. இந்த கடவுள் பேரை சொல்லி சம்பாதிச்சவங்க பார்த்தீங்கன்னா பல கோடி, 1 கோடி 2 கோடி கிடையாது. இப்போ சாய்பாபா இறந்து போனார், அங்கே 6 லட்சம் கோடி இருந்ததுன்னு சொல்லி அங்கே அந்த மடத்துக்குள்ளே இருந்தவங்களே எல்லாம் அடித்து பிடிச்சி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனாங்க. ஏது இந்த பணம்னு கேட்டிங்கன்னா அந்த போகிற பக்தர்கள் கொடுத்த பணம். அப்போ இவங்களுக்கு வந்து கடவுள்னாலும் பணம் கொடுப்பாங்க, நான் தான் கடவுள்னு யாராவது வேஷம் போட்டாலும் பணம் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு அந்த சிந்திக்கிற தன்மை இல்லாமல் போகுது. இதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறதுன்னா, எல்லாருக்கும் மூளை இருக்குது, நம்ம மூளையை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நான் சொல்கிற இந்த ஏமாளி மக்கள் வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகளவில் இருக்காங்க. சர்ச்சில் போய் முட்டிக்கிறவங்க இருக்காங்க. இன்றைக்கும் அமெரிக்காவில் பேய் சைத்தான் பேயெல்லாம் விரட்டுறவங்க, பிசாசு விரட்டுறவங்கலாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் படிச்சிருக்காங்கன்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க படித்தது வந்து பள்ளி படிப்பு. அது வந்து உங்களுக்கு அந்த மார்க் வாங்குகிற அறிவை தான் கொடுக்குமே தவிர பொதுப்படையான ஒரு அறிவை கொடுக்காது. அப்போ நம்ம இன்றைக்கி உலக அளவில் சிந்திக்கிறதுக்கு இன்றைக்கி நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சமூக வலைதளங்கள் இருக்குது, தொலைக்காட்சி இருக்குது, எவ்வளவோ தொடர்பு. நீங்கள் இன்றைக்கி கூகுளில் போய் நீங்கள் எதை கேட்டாலுமே அது கொடுக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்றுங்கிறத நீங்களாக உணர்ந்துக்கணும். இதை வந்து எதை ஒன்றுமே திணிச்சா கக்கிடுவாங்க, ஊட்டினால் சாப்பிடுவாங்க. இந்த பக்திங்கிறது ஊருக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த சாமி வந்து ஆடுறதே பார்த்திங்கன்னா ஆந்திராவில் ஒரு மாதிரி ஆடுவாங்க, பாம்பேயில் ஒரு மாதிரி ஆடுவாங்க, டெல்லியில் ஒரு மாதிரி ஆடுவாங்க, தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி ஆடுவாங்க சாமி வந்து ஆடுறவங்க. இது எப்படி அவங்களுக்கு வருதுன்னா, அதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க ஆடி இருப்பாங்க, அதை பார்த்து தான் ஆடுவாங்க. இப்போ அந்த பால் குடம் தூக்கும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த பால் குடத்தை தூக்கி வச்சு உடுக்கு அடித்தாருன்னா உடனே அவங்க ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இதே ஒரு வெளிநாட்டுக்காரரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் தலையில் பால் குடத்தை வச்சு உடுக்கு அடிச்சிங்கன்னா அவர் அந்த உடுக்கோட இசையை ரசிப்பார், ஒண்டர்ஃபுல் கிரேட்டுன்னு கைதட்டுவாரே தவிர அவருக்கு சாமி வந்து ஆடாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அவர் அதுக்கு முன்னாடி இந்த சாமி வந்து ஆடினதை அவர் பார்த்தது கிடையாது. அப்போ நம்ம பார்த்து பார்த்து பழகினதுனால நமக்கு அது வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆள் பால் குடம் தூக்கிட்டு போவார், பயங்கரமாக ஆடுவார், அவரை பின்னாடி 4 பேர் பிடிச்சிக்குவாங்க. அதெல்லாம் இந்த நாட்டில் தான் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு டம்ளர் பாலை தன்னுடைய பையனோ தன்னுடைய மனைவியோ தன்னுடைய பெண்ணோ வீட்டில் சிந்திட்டனாக்க இந்த ஆளுங்க போடுற சத்தம் இருக்குது பாருங்கள், உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, அறிவு இல்லையா, பால் என்ன விலை விற்கிது, ஒரு லிட்ரு வந்து 30 ரூபா தெரியுமா அப்படிம்பாங்க. ஆனால் இவர் 5 லிட்ரு பாலை கொண்டு போய் கீழே கொட்டுவார். இவருக்கு அப்போ அந்த பால் என்ன சும்மா வருதா? அதே 30 ரூபா கொடுத்தானே இவர் 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அப்போ 150 ரூபா பாலை கொண்டு போய் இவர் கொட்டுவார், அது அவருக்கு பக்தி. ஆனால் அந்த ஒரு அரை டம்ளர் பால் 5 ரூபா பாலை தவறுதலாக கீழே சிந்திட்டாங்கன்னா அவ்வளோ திட்டுவார். இதுதான் இந்த ஆன்மீகவாதிகள் செய்கிறது. நாம் என்ன செய்கிறோன்னு சிந்திக்கணும். நம்ம பொண்ணு செய்யும்போது நம்ம மனைவி செய்யும்போது தப்புன்னு சொல்கிறோமே, நாம் செய்யும்போது அது தப்பு இல்லையா அப்படின்னா நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ஆண்டவனுக்கு செஞ்சால் உங்களுக்கு செய்வீங்கல்ல, ஆண்டவன்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி ஒரு அனாதை பள்ளிக்கூடம் இருக்குது, இந்த 5 லிட்டர் பால் அங்கே கொண்டு போய் கொடுக்கட்டுமா ஆண்டவா, உங்கள் தலையில் கொட்டட்டுமா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்குள்ளேயே கேளுங்க. ஆண்டவன்ட்டேருந்து எந்த பதிலும் வராது. ஏன்னா அது கல் மரம், இல்லைன்னா மெட்டல் ஏதாவது ஒன்று இருக்க போகுது, இல்லைன்னா முஸ்லீம்ங்க வச்ச மாதிரி வெறும் செவுராக இருக்க போகுது, இல்லைன்னா சிலுவேலை வவால் மாதிரி இந்த இயேசுவை தொங்க விட்டா மாதிரி ஏதோ ஒரு சாமி இருக்க போகுது. அந்த கடவுள்கிட்டேருந்து உங்களுக்கு எந்த பதிலும் வராது. கடவுளை வச்சு உங்களை ஏமாத்துறாங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கோம்.